தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். பரலோகத்தின் குழந்தையே, அன்பின் அதிபதியே, உம்மை பணிந்து வணங்கி இன்று உமது சிறிய திருக்கரங்களில் என் வாழ்வை ஒப்புக் கொடுக்கிறேன். வானதூதர்கள் உம்மை பாடிக் கொண்டாடினர். நட்சத்திரம் உம்மை சுட்டிக்காட்டியது. நீரே அற்புதங்களின் ஆதாரம். என் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தவும். இயலாதவை சாத்தியமாகட்டும். கஷ்டங்கள் மறையட்டும். ஆசீர்வாதங்கள் பெருகட்டும். உமது அருளின் வல்லமையை என் வாழ்விலும் வெளிப்படுத்தவும். என் குடும்பம், என் வேலை, என் ஆரோக்கியம், என் செல்வம் அனைத்தையும் உமது பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். என் வேலையில் வெற்றியையும், என் தொழிலில் லாபத்தையும், என் முயற்சிகளில் பலனையும் அருள் செய்யும். உமது சிறிய கரங்கள் என்னை ஆசீர்வதித்து என்னை ஏழ்மையிலிருந்து எழுப்பவும். என் நிதி பிரச்சனைகளுக்கு தீர்வு அளியும். என் கடன்களை அகட்டி என் குடும்பத்திற்கு செழிப்பை கொண்டு வரவும். என் வறுமையை நீக்கி நல்வாழ்வை அளிக்கவும். துன்பங்களின் ஆறுதலே, என் துன்பங்களை புரிந்து கொண்டு எனக்கு ஆறுதல் அளியும். என் கண்ணீரை துடைத்து என் வேதனைகளை குறைக்கவும். என் கவலைகளை அகட்டி என் மனதிற்கு சமாதானம் அளியும். என் பயங்களை விரட்டி என் இருதயத்தில் நம்பிக்கையை நிரப்பவும். எங்கள் குழந்தைகளை உமது திருக்கரங்களில் பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கவும். அவர்களுக்கு நல்ல உடல் நலம், நல்ல கல்வி, நல்ல எதிர்காலம் அளியும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் அளிக்கவும். எங்கள் குழந்தைகளை எல்லா தீமைகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றும். அவர்கள் பரிசுத்தமாகவும் அன்பாகவும் கடவுளுக்கு பிரியமானவர்களாகவும் வளர அருள் செய்யும். உமது சிறிய திருக்கரங்களின் தொடுதலால் நோயாளிகள் குணமடைந்தனர். உமது பார்வையால் பலர் ஆரோக்கியம் பெற்றனர். என் நோய்களை குணமாக்கவும். என் குடும்பத்தில் உள்ள நோயாளிகளுக்கு ஆரோக்கியம் அளியும். நீண்ட கால நோய்களிலிருந்து, தீராத வியாதிகளிலிருந்து எங்களை விடுவித்து சுகத்தை வழங்கவும். என் உடலுக்கு பலத்தையும், என் மனதிற்கு அமைதியையும், என் ஆத்மாவுக்கு இரட்சிப்பையும் அருள் செய்யும். நீர் மரணத்தை வெல்ல பிறந்தீர். என்றும் வாழும் கடவுள் நீரே. எங்களுக்கு புனிதமான மரணத்தை அளிக்கவும். எங்கள் இறுதி மூச்சு வரை எங்களுடன் இருந்து பரலோகத்திற்கு வழிநடத்தவும்.
திடீர் மரணத்திலிருந்தும் நரக வேதனையிலிருந்தும் எங்களை காப்பாற்றும். உமது சிறிய திருக்கரங்கள் எங்களுக்கு வரங்களை அளிக்கட்டும். எங்கள் இருதயங்களில் உமது அன்பை நிரப்பவும். ஒருவரை ஒருவர் நேசிக்கும் தன்மையை அளியும். வெறுப்பையும் கோபத்தையும் பொறாமையையும் அகட்டி அன்பின் சக்தியை எங்களுக்கு தாரும். உமது குழந்தை இதயம் எங்களை நேசிக்கட்டும். உமது பரிசுத்த பெயர் மகிமைப்படுத்தப்படட்டும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.